Hi friends, this is Tamil. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா சேதுராமன் பிள்ளை காலனியில் நிற்கிறோம். அதாவது சேதுராமன் பிள்ளை காலனிலேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் ஒரு அழகான பங்களாவை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இந்த பங்களாவுடைய அளவு பார்த்திங்கன்னா 3100 சதுரடி இடம். இது கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கும். 15 சதுரத்தில் கட்டப்பட்ட வீடு. இது வீடு கட்டி எப்படி இருந்தாலும் ஒரு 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 10 வருஷத்துக்குள்ளே இருக்கும். நல்ல மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டு அவங்க அதுக்கு பக்கா வச்சுருக்காங்க. இது ஒரு விஐபி ஏரியா. இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம் இந்த ஏரியா பற்றி. எல்லாத்துக்குமே பக்கம், அதாவது 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் எல்லாமே இருக்கும். பஸ் ஸ்டாண்டு, பின்ன வந்து ஸ்கூலு, காலேஜஸ்ஸு, மருத்துவம் எல்லாம் வந்து ஒரு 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 கிலோமீட்டருக்குள்ளேயே இது எல்லாமே இருக்கும். பக்கத்துலேயே ஜமால் முகமது காலேஜு, ஹாஸ்பிட்டல் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். இதோடைய விலை பார்த்தீங்கன்னாக்கா 3.5 சொல்கிறாங்க. அதாவது 3.5 crore சொல்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் ரேட்டு குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். பிஸ்னஸ் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். உடனே வீடு குடியேறுற மாதிரி தயார் நிலையில் இருக்குது. 3-4 கார் கிட்ட நிறுத்திக்கலாம். ஃபுல்லாக போர்ட்டிகோ பார்க்கவே வீடு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். கம்மியான விலையில் வந்திருக்கு. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.